Hi friends, welcome to Millet Recipes Tamil. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உளுந்தங்கஞ்சி ரெசிபி குக்கரில் ரொம்ப சுலபமாக எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவோம்ல அரிசி, புழுங்கல் அரிசி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய பூடாக இருக்கிறதுனால மூணு எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன பூடாக இருந்துச்சுன்னா நாலு எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இது வந்து ரெண்டு பேருக்கான அளவு வந்து நான் செஞ்சு காட்டியிருக்கேன். அப்புறமா அறநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு சரியாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு கப் அளவு உளுந்து எடுக்கிறீங்கன்னா அறநூறு எம்எல்லையும் டபுளாக சேர்த்துக்கோங்க. ரெண்டு பிஞ்ச் உப்பு போட்டு மூடி போட்டு மூடிட்டு நாலு அஞ்சு விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா நல்லா குழைவாக வெந்து கிடைக்கும் நமக்கு. அப்புறமா மூடியில் உள்ள ப்ரெஷர்லாம் அடங்கினதுக்கு அப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு மத்து கடைவோம்ல அந்த கட்டை வச்சுருந்திங்கன்னா இது இது போல் மசிச்சு விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா குழிக்கரண்டி வச்சுட்டு இது போல் நல்லா மசிச்சு விட்டிங்கன்னா பூடெல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடும். இதுக்கப்புறம் நமக்கு தேவைக்கேற்ப தேங்காய் பால், அப்படி இல்லைன்னா பசும்பால், எது உங்களுக்கு இஷ்டமோ அதை சேர்த்துக்கலாம். நாட்டு சர்க்கரை வந்து அரைக்கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அரைக்கப் உளுந்துக்கு அரைக்கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா துருவின வெல்லம் எது வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுருங்க. மூணு ஏலக்காய் வந்து ஆப்ஷனல் தான், நான் தட்டிட்டு சேர்த்துருக்கேன். சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து சளி தொந்தரவு நீக்கும், அதுக்காக ஏலக்காய் சேர்த்துக்கிறோம். ஏலக்காய் வாசனை பிடிக்காதவங்க கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடுங்க. உளுந்தங்கஞ்சிக்கு வந்து பொதுவாக ஏலக்காய் சேர்க்க மாட்டாங்க. ஏலக்காய் சேர்க்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக டேஸ்ட் டிஃப்ரெண்ட் இருக்க தான் செய்யும். கடையில் குடிக்கிறதுக்கும் வீட்டில் குடிக்கிறதுக்கும். கடைகளில் ஏலக்காய் சேர்க்க மாட்டாங்க. அப்புறமா உங்களுக்கு தேவைக்கேற்ப டம்ளரில் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துட்டு சர்வ் பண்ணுங்கள். டைரெக்டாக குக்கரில் தேங்காய் துருவல் போடும் பொழுது சீக்கிரமாக கெட்டு போயிடும். அதனால் உங்களுக்கு அப்பப்போ தேவைக்கேற்ப நீங்கள் தேங்காய் பூ சேர்த்துட்டு சர்வ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். Please like and subscribe.